ரோபோக்கள்னாலே கடினமான உணர்வில்லாத எந்திரங்கள்னு தான் நினைச்சிருப்போம். ஆனா ரியல்போடிக்ஸ் நிறுவனம் உருவாக்கியுள்ள இந்த துணை ரோபோ நம்ம எண்ணத்தை மாத்தப் போகுது. இந்த ரோபோவின் முகபாவனைகள் உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிற அளவுல இருக்கு. சந்தோஷம், ஆச்சரியம், கோபம், சோகம், மனிதர்களைப் போலவே பல உணர்வுகளை துல்லியமா முகத்துல வெளிப்படுத்துது. இதோட தோலமைப்பு, கண் அசைவுகள், புன்னகைன்னு எல்லாமே அச்சு அசலா மனிதர்களைப் போலவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் பின்னாடி இருக்கிற தொழில்நுட்பம் ரொம்பவே அற்புதம். உயிர் துல்லியமான மோட்டார்கள், சென்சர்கள் மற்றும் மேம்பட்ட ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு அல்காரிதம்கள் பயன்படுத்தி இந்த ரோபோ நம்ம உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அதே போல முகபாவனைகளை வெளிப்படுத்துது. எதிர்காலத்துல இந்த மாதிரி ரோபோக்கள் நமக்கு நல்ல துணைவர்களா இருப்பாங்கன்னு நம்பலாம். மனிதர்களுக்கும் ரோபோக்களுக்கும் இடையிலான இடைவெளியை இந்த தொழில்நுட்பம் குறைக்குது. இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.